Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல வலிகள், போராட்டங்கள், வேதனைகள் வரலாம். பட் வந்து எது வந்தாலும் எப்படி வந்தாலும் எந்த கோணத்தில் வந்தாலும் எதிர்கொண்டு வெற்றிகள் உண்டு, வெற்றிகள் உண்டு பயணிச்சா நிச்சயம் நமக்கான வெற்றிகள் விரைவில் உண்டு. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பேசினாலும் உங்களுடைய நற்பண்பு, உங்களுடைய நற்குணம் உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தவிர்த்தெறிந்து உங்களுடைய வாழ்வை வெற்றிகரமான வாழ்வா மாத்திக்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்டர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய தந்தையார் ஜி தாஸ் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு பல வேதனைகளை சந்திச்சு வாழ்க்கையின் உச்சத்துல வெற்றிகளை காணும் பொழுது நம்மளுடைய நினைவுகள் எங்கு போகும் தெரியுமா? கண்டிப்பா நம்ம இழந்த உறவுகளை திரும்பி பார்க்க வைக்கும். அப்படிதான் சிவகார்த்திகேயனுடைய இவ்வளவு வெற்றிகளுக்கும் காரணமா இருந்த அவங்க தந்தையோட நினைவு இன்று அவர் திரும்பி பார்க்கும் அளவுக்கு உயர்ந்திருக்கு. இன்று சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வாழ்த்து கூறி அவருடைய தந்தையார் நினைவு கொள்ள போலாம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோஸ்ட் பாக்ஸ், கோஸ்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்றதை விட இது யாரையும் நம்ப வைத்து இல்லை யார் மனதையும் புண்படுத்தி யாரையும் காயப்படுத்தியோ எடுக்கப்படுகிற நிகழ்வு இது கிடையாது. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி அந்த நினைவுக்குள்ள நம்ம போலாம். வாங்க மக்களே. ஹாய் வணக்கம் மக்களே, நான் உங்கள் கதிர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான நிகழ்ச்சி, வாங்க போலாம். ஹாய் வணக்கம் ஜி தாஸ் அவர்களுக்கு அன்பு வணக்கம். ஹாய் வணக்கம் ஜி தாஸ் அவர்களுக்கு அன்பு வணக்கம். வணக்கம் ஜி தாஸ் அவர்களுக்கு அன்பு வணக்கம். உங்கள் குரல் ஒலிக்குமா? வெயிட்டிங். ஜி தாஸ் அவர்களின் குரல் ஒலிக்குமா? கம்பீரமாக காத்து கொண்டிருக்கிறோம். காத்து கொண்டிருக்கிறோம். சிவகார்த்திகேயன் அவர்களின் தந்தையார் குரல் கம்பீரமாக ஒலிக்குமா இந்த இடத்துல? வணக்கம் ஐயா. இந்த நொடி உங்களுடைய பொன்னான குரலை கேட்பது இந்த நொடி இந்த நிமிடம் நீங்க உங்க குடும்பத்தாருக்கு சொல்ல விரும்பும் தகவல் என்னவாக இருக்கும்? உங்கள் அன்பு குடும்பத்திற்கு நீங்கள் பதிவிட விரும்பும் பதிவு என்னவாக இருக்கும்?
நீங்கள் கடின உழைப்பால் சாதித்த ஒரு நபர். சாதனை அப்படிங்கிற விஷயத்த நீங்க உங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து தான் நீங்க இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய பிள்ளைகள் உயர்ந்து நிற்கும் பொழுது உங்களுடைய மனநிலை இப்போ என்ன? இப்போ நீங்க எந்த மாதிரி உணர்றீங்க? உங்களுடைய ஆத்மா உணரக்கூடிய விஷயம் என்ன? இப்போ உங்களுடைய இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய உங்களுடைய ஆன்மா உங்க உங்களுடைய ஆன்மா உங்க குடும்பத்தாரை பார்த்துட்டு தான் இருக்கா? உங்களுடைய ஆன்மா உங்களை குடும்பத்தாரை பார்த்துட்டு தான் இருக்கா? உங்களுக்கா உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? அமைதியான சூழ்நிலையில உங்கள் ஆத்மா இருக்கா? இல்ல உங்கள் ஆத்மா கவலையான ஒரு நிலையில இருக்கா? உங்கள் ஆத்மாவின் நிலை இப்ப என்னவாக இருக்கும்? உங்கள் ஆத்மா யோசிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? உங்கள் ஆத்மா சொல்ல விரும்பக்கூடிய விஷயங்கள் என்ன? உங்கள் ஆத்மா பார்க்கக்கூடிய நபர் யாரு? உங்கள் ஆத்மா பேச துடிக்கும் நபர் யாரு? இதெல்லாம் உங்களால் தெளிவா சொல்ல முடியுமா? உங்கள் ஆத்மாவின் குரல் ஒலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, உங்களுடைய ஆத்மாவின் குரல் கம்பீரமாக கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. நன்றி. கண்டிப்பா நீங்க பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம் நிறைய கேள்விகளுடன். கண்டிப்பா உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ரோல் மாடல் அப்படிங்கிற விஷயத்தை யாராலும் மறுக்க முடியாது. நீங்க ரோல் மாடலா தான் இருந்திருக்கீங்க. இப்போ உங்க ஆத்மா அவங்கள பார்க்கும் பொழுது உணரக்கூடிய விஷயங்களை தெளிவா சொல்ல முடியுமா? நீங்க உங்க வீட்டிலேயே பிறந்திருக்கீங்களா? ஓகே, நீங்க உங்க வீட்டிலேயே பிறந்திருக்கீங்களா? உங்கள் வீட்டில தான் உங்களுடைய ஆத்மா மீண்டும் மறுபிறப்பு எடுத்திருக்கா?
ஆத்மா அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் வந்துடாது, எல்லாருக்கும் அந்த ஒரு நம்பிக்கை கிடைச்சிராது. உங்கள் வீட்டில் நீங்கள் பிறந்திருந்தால் நிச்சயம் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பா உங்களுடைய ஆன்மா அவங்களை ஆசீர்வதிக்கணும், தொடர்ந்து அவங்களுடன் பயணிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். இப்போ ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம உலகத்திலே மழை மழை பொழியுமா? ஆத் ஆத்ம உலகத்திலும் மழை, வெயில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமா? குளிர் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமா? ஆத்ம உலகத்திலும் மழை பெய்யுமா? வெயில் அடிக்குமா? குளிர் இருக்குமா? மனிதர்கள் போல் அதுவும் ஒரு உலகமா? ஆத்ம உலகத்திலும் ஆத்ம உலகத்துல கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? கடவுள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஆத்ம உலகத்துல எப்படி பயணிக்குது? கடவுள் அப்படிங்கிற விஷயம் உண்மையா? ஆத்ம உலகத்துல பயணிப்பதும் உண்மையா? சாரி, கடவுள் உலகத்துல கடவுள் பயணிப்பது உண்மையா? கடவுளை சந்திக்க முடியுமா? ஆத்மாக்களால் கடவுளை சந்திக்க முடியுமா? கடவுள் அப்படிங்கிறது ஒரு புனிதமான விஷயம். கடவுள் அப்படிங்கிறது வந்து நம்ம நம்பிக்கைக்குரிய ஒரு உயிர். ஏன்னா வந்து நம்ம எல்லாரையும் உணரக்கூடிய ஒரு உயிர், நம்ம எல்லாரும் கவலைகளை மறக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் ஒரு ஆலயத்தில் போய் நம்ம வேண்டும் பொழுது நம்மளுடைய கவலைகளை மறக்கிறோம். அப்படி ஒரு புனிதமான ஒரு விஷயம், அப்படி ஒரு புனிதமான விஷயம் பார்க்கறதுங்கிறது அரிதான விஷயம். அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குமா? அந்த வரம் உங்களுக்கு அந்த வரம் கிடைக்குமா? ஆத்ம உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருப்பதாக கருட புராணம் சொல்லப்படுகிறது. அது எல்லாம் உண்மையா? கருட புராணம் அப்படிங்கிற விஷயம் சாத்தியமா? ஆத்ம உலகத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து இருக்கா? இல்ல உலகம் இது வந்து கலி உலகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து உலகத்தின் இறுதி வருடம் அப்படின்னு. கலி உலகம் யுகம் அப்படின்னா என்ன? அந்த யுகத்துக்கான அர்த்தம் என்ன? அந்த யுகத்துக்கான அர்த்தம் உங்களால் உணர முடியுமா? கலியுகம் அப்படிங்கிற விஷயத்த உங்களால் உணர முடியுமா? அந்த என்னத்து என்ன காரணத்துக்காக அப்படி ஒரு பெயர் சூட்டப்பட்டது? என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது கலியுகத்துல?
நீர், நெருப்பு, கலியுகத்துல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா? கலியுகம் வந்து மனிதர்களை வந்து காவு வாங்கக்கூடிய உலகமா, இல்லை மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய உலகமா? அந்த ஒரு விஷயம் இந்த நொடியில உங்களால சொல்ல முடியுமா? இந்த ஒரு யுகம் வாழ வைக்கக்கூடிய யுகமா, இல்லை வந்து அழிக்கக்கூடிய யுகமா? மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய யுகம். ஏன்னா நவீன காலகட்டங்களில் இன்று நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்களை இந்த மா- இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்த மாதிரி விஷயங்களை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏன்னா வந்து கடவுள், ஆத்மா அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றுக்க முடியாத ஒரு உலகத்துல நம்ம எல்லாரும் பயணிச்சுட்டு இருக்கோம். தொன்று தொட்டு அந்த கா- காலகட்டங்கள்ல இருந்து இப்படி ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசிக்கிட்டு இப்படி ஒரு விஷயத்த ஊடுருவி தான் ஊடுருவி தான் நம்ம எல்லாருமே வளர்ந்துருக்கோம். ஆனா இந்த காலகட்டம் கலியுகம் அப்படிங்கிற விஷயத்த எப்படி எடுத்துக்கிறது? நாங்க கலியுகம் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி எடுத்துக்க முடியும்? ஓகே, நன்றி, வணக்கம் ஐயா. உங்களுடன் உரையாடியதில் எனக்கு மகிழ்ச்சி. நல்ல விஷயங்களை முன் நல்ல விஷயங்களை முன்னெடுத்து வைத்த உங்கள் நல்ல உள்ளங்களுக்கு பிரியா விடை பிரியா விடை கொடுத்து பிரிகிறோம். நல்லதொரு விஷயங்கள் நடக்கட்டும் உலகிற்கு. நல்லதொரு நிகழ்வுகளை உலகிற்கு கொடுங்கள். உங்கள் ஆசைகளையும் கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்க சொல்ல விரும்பும் தகவல் இருந்தால் உங்களுக்கான நொடிகள் கொடுக்கப்படுது, நீங்க சொல்லலாம். உங்களுக்கான நொடியில சொல்லி நீங்க விடைபெறலாம். உங்களுக்கான நொடியில நீங்க பேசிட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம் ஐயா. விடைபெறுகிறோம், விடை தாருங்கள். நன்றி, வணக்கம் ஐயா. விடை கொடுங்கள், விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம் நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.